வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்னைக்கு மகேந்திர பொருத்தத்தை பற்றி ஒரு விஷயம். இப்போ மகேந்திர பொருத்தத்தில் ஒன்று நாலு ஏழு அப்படி பார்ப்போம் இல்லையா, பத்து பதிமூணு அப்படி ஒரு நட்சத்திரங்கள் வரும். இந்த மகேந்திரம் அப்படின்னா நாலு நாளாக வர்றது. இந்த மகேந்திரத்தில் பதிமூணாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். இந்த பதிமூணாவது நட்சத்திரம் சகல ஐஸ்வர்யங்களை தரும், செழிப்பை தரும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து தரும். அஸ்தம்னு பேர். காலப்புருஷனுக்கு பதிமூணாவது நட்சத்திரம் அஸ்தம்னு பேர். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும். இதுதான் அஸ்தம். இந்த அஸ்தத்துக்கு போது தினசரி தண்ணி ஊற்றணும். இன்றைய செலவு இத்தோட போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செடிக்கு ஒரு தண்ணி ஊற்றி, அப்படியே தண்ணி ஊற்றி இன்றைய செலவு இத்தோட போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கான செலவுகள் பிரச்சனைகள் அன்னைக்கோட தீர்ந்துடும். அந்த நட்சத்திரத்துக்குள்ளே ஒரு ராசிக்கோ ஒரு லக்னத்துக்கோ ஒரு நட்சத்திரத்துக்கோ ஒரு கிரகத்துக்கோ எதுக்காவது ஒன்றுக்கு ஒன்று பதிமூணாவது வரும்போது அது அதிகபட்சமாக சுபத்தை கொடுத்தே தீரும் என்பது விதி. அதனால் அந்த பதிமூணாவது நட்சத்திரம் நன்மையை தரும். அது ராட்சச கணா தேவகணம் அது என்னவா இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தில் சிறப்பை தரும். அந்த நட்சத்திரத்தில் எந்த ஒரு மாந்தியே உட்கார்ந்திருந்தாலும் சரி அது நல்லதை தரும். அது அனுபவித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.